அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம வந்து இப்படிப்பட்ட வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மலக்குமார்கள் எல்லாம் நம்மளுக்கு செய்யக்கூடிய வேலைகள் நான் சொன்னோம் இல்லையா ஆரம்பத்துல, நம்மளுக்கு என்னென்ன வேலை செய்யும் மலக்குமார்கள் கோடிக்கணக்கான பல கோடி பல கோடி மலக்குகளை எல்லாம் படைச்சு ஒரு 17 வேலைகள் செய்ய வச்சிருக்கான். நம்மள்ட்டையும் அல்லாஹ் தாலா 17 ரக்காயத்தை தான் கொடுத்துருக்கான் ஃபர்லா. இந்த 17 ரக்காயத்தை நம்ம சரிவர நிறைவேற்றிட்டோம்டா இந்த பல கோடி மலக்குமார்கள் செஞ்ச வேலைகள்ல கிடைக்கக்கூடிய நன்மையை நம்மளுக்கு அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். அது கூட சாரா வருது இல்லை. ஆனா நம்ம இதுலயும் மஜ்லிஸ்லயும் நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். சன்னது விழாவில் கொஞ்ச நேரமா சும்மா இருந்தோம். சரி, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப மலக்குமார்கள் செய்யும் வேலைகள் அப்படின்னு பார்த்தா ஒன்னாவது அல்லாவை வணங்குவது. அல்லாஹ் சொல்றான் என்னைய வணங்குங்க அப்படின்னு இருக்கான். வணக்கம் மட்டுமே அவங்க வேலை. அல்லாஹ் சொன்னதை தவிர அவங்களுக்கு அடுத்த வேலை செய்ய தெரியாது. அந்த குரூப்புக்கு அல்லாஹ்வை வணங்குங்கன்னு சொன்ன குரூப்பு அல்லாஹ்வையே வணங்கிட்டு இருக்கு. அடுத்தது ரெண்டாவது தஸ்பீஹ் மட்டும் செய்வது. எந்த நேரமும் தஸ்பீஹ். மலக்குமார்களுக்கு உணவு என்ன தெரியுமா? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இதுதான் அவங்களுடைய உணவு. இப்ப நான் காலையில 100 ஓதிட்டேன், நான் சாப்பிட்டு பேசாம இருந்துருவேனா? மத்தியானம் 100 ஓதிட்டேன், இருந்துருவோமா? மலக்குமார்களுக்கும் மனிதர்களுக்கும் அல்லாஹ் தஆலா மாற்றத்தை தந்திருக்கேன் இல்லையா? அடுத்தது வஹியை கொண்டு வருவது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்தாங்க இல்லையா, வஹியை கொண்டு வரக்கூடிய மலக்கு. அடுத்து மனிதர்களுக்கு சாட்சி கூறுவது. மனிதர்களுக்கு இந்த மனிதர் இப்படி இருக்காங்க, இந்த மனிதர் இப்படி இருக்காங்க, இந்த இடத்துல இவ்வளவு பேர் கூடி இருந்தாங்க, அந்த இடத்துல இதெல்லாம் பேசப்பட்டுச்சு, சாட்சி. அல்லாஹ் எல்லாம் தெரிஞ்ச அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட கேட்பானா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? நாங்க ஒரு மஜ்லிஸ்ல இருந்து வர்றோம் யா அல்லாஹ். அங்க என்ன பேசப்பட்டுச்சு அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அவன் நாடாமையா நம்ம வாயில இருந்து வார்த்தைகள் வருது. அப்ப கேட்க என்ன பேசப்பட்டுச்சு? யா அல்லாஹ் ஒன்ன புகழ்ந்தாங்க யா அல்லாஹ், என்ன எதுவும் பார்க்கலையே, எங்களை மலக்குமார்களை பத்தி சொன்னாங்க யா அல்லாஹ், சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டாங்க யா அல்லாஹ், நரகத்துக்கு பயந்தாங்க யா அல்லாஹ். இதையெல்லாம் சொல்ல சொல்ல அல்லாஹ் சொல்லுவானா, இப்படி இல்லாம சொன்னாங்க, அவங்க நல்லவர்கள்னு எழுதிருங்க. சுபஹானல்லாஹ், சாட்சி. இப்பவும் நம்ம என்ன சொல்லுவோம், ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா நெசமா சொல்றேன் நம்பாட்ட நான் அவங்ககிட்ட கேட்டுக்குங்கன்னு சொல்லுவோம்ல. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நம்ம செய்யறோம்ல அப்படி. அந்த மாதிரி அல்லாஹ்வும் கேட்பான் சாட்சி. அவனுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் சாட்சியை கேட்கக்கூடியவனாக இருக்கான். அடுத்தது மனிதர்களை கண்காணிப்பது.
என்னென்ன நம்ம செய்யறோம், யார் யார் என்ன செய்யறோம். தும்மல் போட்டா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லும் போது, எருகம் கும்லா நம்மளை அடுத்தவங்க சொல்லும் போது, எழுதி கும்லா பாலக்கும்லா அடுத்தவங்க சொல்லும் போது, அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள் என்ன 10 10 நன்மை நம்மளுக்கு எழுதிக்கிட்டே இருக்க சொல்றான். நீங்க எழுதிக்கிட்டே இருங்கிறான். இப்ப இன்ஷா அல்லாஹ்
9:30க்கு.
மனிதர்களை கண்காணிப்பது. நான் என்னென்ன வேலை பார்க்குறேன், இப்போ எங்கே போனாலும் கேமரா. இன்னைக்கு கூட சகோதரி சொன்னாங்க, நம்ம இப்போ மதரசாவில் ஒரு கேமரா பொருத்தி இருங்களேன் அப்படின்னு. இப்போதான் கொஞ்சம் தத்தி குத்தி வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் முழுசாக வளர்ந்ததுக்கு பிறகு கேமராவெல்லாம் மாட்டிக்கிறோம் அப்படின்னோம். இப்போ எங்கே பார்த்தாலும் வீடுகளில் கூட இப்போ கேமரா வந்துருச்சு கண்காணிக்கிறது. அப்போ அல்லாஹ் மலக்குகளை கொண்டு நம்மளை கண்காணிக்க ஏற்பாடு பண்ணியிருக்கான். அடுத்தது உலகம் முழுவதும் வலம் வருவது. உலகத்துல எல்லா மலக்குமார்கள் இல்லாத இடமே இல்லை. உலகத்துல நம்ம நினைக்கிற மனிதர்கள் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஜின்கள் மட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு. மனிதர் மலக்குமார்கள் இல்லாத உலகமே இல்லை. உலகம் பூரா வலம் வருவது. அடுத்தது மனிதர்களை காலை மாலை பார்வையிடுவது. காலையில வரக்கூடிய ஒரு ஷிஃப்ட் மலக்குமார்கள் வருவாங்க, மாலையில் எந்த மலக்குமார்கள் போவாங்க, அந்த மலக்குமார்கள் இறங்குவாங்க. இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன சொல்றான், காலை மாலை தஸ்பீஹ் செய்யுங்கள்ங்கிறான். அடுத்தது கெட்ட மனிதர்களை சபிப்பது. நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் அந்த கூட்டத்திலிருந்து நம்மளையும் சந்ததிகளையும் காப்பாற்றுவானாக. அடுத்து நல்லவர்களுக்கு துவா செய்வது. நல்ல மனிதர்களுக்கு உதவி செய்கிறவர்கள். இப்ப ஒரு சதக்கா கொடுக்குறோம், அந்த இடத்துல மலக்குமார்கள் என்ன ஆமின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த நம்ம கொடுத்த சதக்கா மட்டும் இல்ல, நம்ம சந்ததிகளையும் அல்ல சதக்கா வாங்குற நிலையில வைக்க மாட்டான். சதக்கா வாங்குற நிலையில வைக்க மாட்டான், கொடுக்குற நிலையில தான் அல்லாஹ் தஆலா வாழ வைப்பான். அப்ப அந்த நிலை அது வர்றது. அடுத்தது கபூரில் இறங்குவது. மலக்குமார்கள் கபூர்ல வருவாங்கல்ல, முன்கர் நிற்கிற அலைஹிஸ்ஸலாம் வருவாங்கல்ல, அந்த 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 கணக்குல கபூரில் இறங்குவது. அடுத்தது சூர் ஊதுவது. அப்புறம் அரிசி சுமப்பது மலக்குமார்களுடைய வேலைகள். அடுத்தது பரிந்துரை செய்வது, சிபாரிசு. நம்மளுக்காக சிபாரிசு, எல்லாம் அவங்க அதெல்லாம் செஞ்சிருக்காங்க, சலுகை கொடுத்துறியா எல்லாம். மலக்குமார்கள் சிபாரிசு நம்மளுக்கு தேவை தானே. இப்ப நம்ம தொழுது முடிச்சுட்டு சலாம் கொடுக்குறோமே, யாருக்கு சலாம் கொடுக்குறோம்? கிராமன் காத்திபின் மலக்குகளுக்கு தானே சலாம் கொடுக்குறோம். அப்ப அந்த மலக்குகளை சிந்தனை கொண்டு வரணும்ல. நம்ம சும்மா யாராவது வந்துட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம வேகமா சலாம் கொடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அஸ்ஸலாமு அலைக்கும் என்னன்னு கேட்டா அவங்கள்ட்ட பேசணும். இப்ப இந்த மலக்குகள் நம்ம கண்ணுக்கு தெரியாத மலக்குமார்கள் நம்மளுக்காக துவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, பொறுமையான முறையில் நம்ம சலாம் கொடுக்குறோமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு நேரம் சந்திச்சு பார்ப்போம். எல்லா நிலையிலையும் மலக்குமார்கள் நம்மளோட தானே இருக்காங்க. ரெண்டு இடம் மட்டும் நம்மகிட்ட வர மாட்டாங்க. ஒண்ணு பாத்ரூம், அந்த நேரம் நம்மகிட்ட இருக்க மாட்டாங்க. அடுத்தது பெட்ரூம்ல அந்த ஒரு டைம் மட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஒளி செஞ்சுட்டு அது இருந்துட்டோம்னா என்ன செய்யணும்? மலக்குமார்களுக்கு நோவினை இருக்காது. ஒளி இல்லாத நிலையில ஜுனுபாலியா இருக்கும்போது மலக்குமார்களை நோவினைப்படுத்தின பாவம் வரும். நவுதுபில்லாஹி நல்லா பாதுகாப்பானாக. அடுத்தது நரகத்திற்கு காவல், அடுத்தது சொர்க்கவாசிகளுக்கு காவல். நரகத்துக்கு காவலாளி மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிஸ்ஸலாம், சொர்க்கத்துக்கு காவலாளி ரில்வான் அலைஹிஸ்ஸலாம். அப்புறம் இந்த மலக்குமார்கள் செய்யக்கூடிய வேலைகள் சொர்க்கவாசிகளுக்கு வாழ்த்து வேற சொல்லுவாங்களாம். இப்ப மர்ஹபா மர்ஹபா நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த வாழ்த்து சொல்லி வரவேற்பாங்களாம் சொர்க்கவாசிகளை மலக்குமார்கள். இங்கே ஒரு 10 பிள்ளைங்க நின்று தப்பு அடிச்சு மர்ஹபான்னு சொல்ல நம்மளுக்கு எப்படி இருக்கு? அது ஒரு மாதிரியான ஒரு மாதிரியான சந்தோஷத்தை கொடுக்குது இல்ல? அப்ப நம்ம அங்கே நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் மலக்குமார்கள் நின்று அணி அணியாக நின்று நம்மளை மர்ஹபா சொன்னா கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போமே, காசா பணமா? அப்ப அப்படிப்பட்ட பாக்கியங்கள்லாம் கிடைக்கக்கூடிய புனிதமான நாட்கள்ல நம்ம இருக்கோம். அடுத்தது 17வது மனிதர்களுடைய உயிரை கைப்பற்றுவது. அல்லாஹ் தஆலா இந்த நாளையில நரகத்துல இருப்பவர்களை விடுதலை அளிக்கிறான், சொர்க்கவாசிகளுடைய தரஜாவை உயர்த்துகிறான். அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் ஆயுளை நீட்டி கொடுக்கிறான். ஒரு சிலருக்கு ஆயுளை குறைத்து கொடுப்பான், ஒரு சிலருக்கு அமலை அதிகப்படுத்துவான், ஒரு சிலருக்கு அமலை குறைப்பான். எல்லாமே அவன் கைவசம் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெரிய சொத்து வச்சிருக்கிறாங்க, ஒரு 10 பிள்ளைக்கு கொடுக்கணும்னு வச்சிருக்காங்க. அது ஒரு புள்ள மேல முகப்பத்தாயிட்டா கூட்டெல்லாம் குறைக்கலாம் இல்ல, அது அவங்களுடைய இது தானே. அதே மாதிரி அல்லாஹ் 70 தாய்க்கு மேலானவன். அப்ப நம்மளுக்கு தரக்கூடியதையெல்லாம் அல்லாஹ் தஆலா சிறந்த முறையில தருவான். அந்த தரக்கூடிய நாட்கள்ல, அவன் கொடுக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம வாங்கும் போது அமல் நிறைந்து வாங்கணும்டா. இந்த பரகத்து இரவை விழித்திருந்து வணங்கக்கூடியவர்களாக இருப்போம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய நற்பண்புகள், அவங்க கூறிய அமல்கள், இதையெல்லாம் சிறப்பு முறையில செய்யக்கூடியவர்களாக இருப்போம். தஸ்பீவுடைய தொழுகைகள் தொழுகலாம், நல்ல மஜ்லிஸ்கள் bayan நடக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கலாம், நோன்புகள் பிடிக்கலாம், தொழுகலாம், திக்ர் செய்யலாம், ஸலவாத்து ஓதலாம், குர்ஆன்கள் ஓதலாம், யாசின் ஓதலாம். என்ன நம்மளுக்கு முடியுமோ வீணான இரவாக ஆயிராம, தூக்கத்துக்கு மட்டுமே முதலிடம் கொடுக்கக்கூடிய இரவாக ஆயிராம நம்ம அல்லாஹ்வையும் ரசூலையும் முஹப்பத்து பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளை 9:30 மணிக்கு.